திருப்பூர் மாவட்டத்தில் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கோடை வெயிலின் தாக்கத்தால் பகல் வேளையில் வெளியே செல்பவர்கள் உடலில் நீர்ச்சத்து குறைந்து டீஹைட்ரேஷன் நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உள்ளதால், இதனை தவிர்க்க அடிக்கடி நீர்ச்சத்து ஆதாரங்களை உட்கொள்ள மருத்துவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இதனையொட்டி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பல்வேறு சேவைகளை பெற தினந்தோறும் நூற்றுக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். அவ்வாறு வரும் பொதுமக்களுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் இலவசமாக நீர்மோர் வழங்கப்பட்டு வருகிறது. இதனை மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் தொடங்கி வைத்தார். திருப்பூர் மாநகராட்சி மற்றும் மாவட்டத்தில் உள்ள ஆறு நகராட்சிகள் உள்ளிட்ட 20 அரசு அலுவலகங்களில் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். தீத்தொண்டு நாள் வார விழா ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுவரை தமிழகம் முழுவதிலும் பணியாற்றி உயிர் தியாகம் செய்த 33 தீயணைப்பு துறையினருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அவர்களது புகைப்படங்களை வைத்து தீயணைப்பு துறையினர் கவச உடைகளை அலங்காரம் செய்து மரியாதை செலுத்துவது வழக்கம். அதன்படி திருப்பூர் தெற்கு தீயணைப்பு துறையினர் சார்பில் 33 வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மௌன அஞ்சலி கடைபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தீ விபத்தில்லா இந்தியாவை உருவாக்கிட வேண்டும் என்ற விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த தெற்கு தீயணைப்பு துறையினர் திருப்பூர் மத்திய பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் துண்டு பிரசுரங்களை விநியோகித்து தீ விபத்தை தவிர்க்க செய்ய வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கொடுத்து விளக்கினர். நாடு முழுவதும் பொதுமக்களுக்கு காதியின் சார்பில் பல்வேறு நவீன கருவிகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மும்பையில் காதி மற்றும் கிராமப்புற தொழில்கள் ஆணையத்தின் தலைவர் மனோஜ்குமார் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் திருச்சி, திருப்பூர் மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஈரோடு, கோவை, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட மாவட்டத்தைச் சேர்ந்த சுமார் 500 பயனாளிகள் கலந்து கொண்டனர். அதில் 200 பயனாளிகளுக்கு மின்சார மண்பாண்ட சக்கரம், 60 பேருக்கு பனை வெல்லம் தயாரிக்கும் இயந்திரம், எலக்ட்ரீஷியன் பயன்படுத்தும் உபகரணங்கள், எண்ணெய் தயாரிக்கும் செக்கு இயந்திரம், செருப்பு தைக்கும் உபகரணங்கள் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. இதில் காதி மற்றும் கிராமப்புற தொழில்கள் ஆணையத்தின் மாநில இயக்குநர் சுரேஷ், உதவி இயக்குநர் சித்தார்த்தன், தமிழ்நாடு சர்வோதய சங்கத்தின் செயலாளர் சரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு இயந்திரங்களை வழங்கினர். திருப்பூர் அரசு போக்குவரத்து மண்டலத்தில் 294 புறநகர் பஸ்களில் UPI scan மூலம் டிக்கெட் வசதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக வெளியூர் செல்லும் பயணிகள் பஸ்களில் கூகுள் பே, போன்பே போன்றவற்றை பயன்படுத்தி கண்டக்டர் வைத்துள்ள QR கோடை ஸ்கேன் செய்து எளிதாக பணம் செலுத்தி டிக்கெட் பெற்றனர். டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு பயன்படுத்தியும் டிக்கெட் பெறும் வசதி உள்ளது.
இந்த யுபிஐ ஸ்கேன் முறையால் சில்லறை பிரச்னை இனி இருக்காது என பயணிகள் மற்றும் கண்டக்டர்கள் தெரிவித்தனர். திருப்பூர் அரசு போக்குவரத்து மண்டலத்துக்குட்பட்ட திருப்பூர், அவிநாசி, பல்லடம், காங்கயம், தாராபுரம், உடுமலை, பழனி டிப்போக்களில் உட்பட 294 புறநகர் பஸ்களில் யுபிஐ ஸ்கேன் முறை அமல்படுத்தப்பட உள்ளது. பயணிகள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாநகர பஸ்களிலும் இந்த முறையை கொண்டு வர அதிகாரிகள் முயற்சி மேற்கொண்டுள்ளனர். விக்சித் பாரத் யூத் 2025 பார்லிமெண்ட் எனும் தலைப்பில் மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் நாடு முழுவதும் கல்லூரி மாணவர்களுக்கான ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த கருத்தரங்கு மற்றும் பேச்சுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதன் தேசிய அளவில் நடைபெறும் நிகழ்ச்சிக்கான தேர்வுப் போட்டிகள் மாவட்ட அளவில் தமிழகத்திலும் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்ட கல்லூரி மாணவர்களுக்கான ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த பேச்சுப் போட்டி திருப்பூர் தனியார் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் போட்டியில் கலந்து கொண்டனர். இவர்கள் அனைவருக்கும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் இவர்களில் சிறப்பாக பேசிய 10 பேர் தேர்வு செய்யப்பட்டு மாநில அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள உள்ளனர். அதில் தேர்வு செய்யப்படுவோர் டெல்லியில் நடைபெற உள்ள தேசிய அளவிலான போட்டியில் கலந்து கொள்வர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.